அன்பான வாடிக்கையாளர்களே, ரெட்ஹில்ஸ் விளாங்காடு பாக்கத்தில் நாம் இருக்கின்றோம். இங்கு இந்த CMDA approved வீட்டு மனையில் தனி வீடு விற்பனை. அருகில் உள்ள வீடுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளோ அருமையான மாடல் வீடாக இருக்கின்ற பாருங்கள். இங்கு வாடிக்கையாளர்களே, அருகில் உள்ள வீடு பாருங்கள், எவ்வளோ டிசைன், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கின்றது வீடுகள் அனைத்தும். இது 24 அடி ரோட்டில் தனி வீடு விற்பனை. எதிரில் உள்ள வீடுகளை பாருங்கள். இந்த தனி வீடு விற்பனை. வாங்க வீட்டிற்குள் பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, தனி வீடு விற்பனை. வாங்க உள் பார்க்கலாம், உள்ளே பார்க்கலாம். ஹால் இது காமன் ரூம், கிச்சன், இங்கே ஒரு காமன் பாத்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம். 600 square feet லேண்டில் Ground Floor இல் hall, bedroom with attach bathroom, ஒரு காமன் பாத்ரூம், கிச்சன் மற்றும் ஒரு ஸ்டோர் ரூம் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். இங்கு டெரஸ், இங்கு ஒரு பெட்ரூம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரிலும் ஒரு பெட்ரூம் உள்ளது. With balcony, with attach bathroom. கீழே ஒரு பெட்ரூம் உள்ளது, மேலேயும் ஒரு பெட்ரூம் உள்ளது. மூன்று ரெஸ்ட் ரூம், மூன்று பாத்ரூம்கள் உள்ளன. வாடிக்கையாளர்களே, ரெட் ஹில்ஸ் விளாங்காடு பக்கத்தில் இந்த சூப்பர் வீடு. அருகில் உள்ள வீடுகளை பாருங்கள். அனைத்தும் பெரிய பெரிய பங்களா மாடல் வீடுகள். வாடிக்கையாளர்களே, அனைத்தும் புது வீடுகள், ரொம்ப அருமையாக இருக்கின்றது. CMDA approved லேஅவுட்டில் இந்த சூப்பர் வீடு உடனடியாக.